சிலர் வந்து மன்னா பொறதிசயம் கண்டன வைகை தென் சாரக அனல் வந்தோன் படைத்த நாள் முதல் ஒரு காலமும் கண்டது அன்று கேள்வி தலை வந்து புலவரோடு ஆலவாய் உடையபிரான் தானே செம்பொன்னு மழை வந்த சொல்லியோடும் வந்து இறையை கொண்டு உரைக்கின்றான் மாலோ என்றார். அவ்வுரை தன் செவி நுழைந்து புகுந்து எழுந்த அரசன் அச்சத்து ஆழ்ந்து தெவ்வர் முடி தொகையிடரும் கடல் காலல் நடந்து ஏகி சில நீர் வைகை கோவை நெடும் திரை கரத்தால் கடிமலர் பூஜை உய்ய பணியத்தன் கரைமேல் வந்து கொவ்வழுகிற புகை மூரல் மாதினோடும் இருக்கின்ற மணியை கண்டான படர்ந்து பணிந்து அன்பு உருக்கம் அடேசோர் ஆனந்த புருவம் ஆழ்ந்து குளறி தடுமாறி நின்று இதனை கிளக்கும் வேதம் தொடர்ந்து அறியாடி உகப்ப நகர் புலம்ப உலகுகின்ற தொகையோடு இங்கு அடைந்து அருளும் காரணம் என் அடியேனால் பிழை உள்ளதோ ஐயா ஐயா அல்லதை என்று அமராள் என் பகல்கிறாள் கல்வரால் அரிய காலத்து வில்லை விலங்கு ஆதிகளால் இடையூறு என் தமிழ் நாட்டில் எய்திற்றலோ தொல்லை மறையவர் ஒழுக்கம் குன்றினரோ சுருக்கிட்டாளோ இல்லறனும் துறவனும் பிழைத்தவனோ யான் அறியேன் ஈந்தாய் ஈந்தாய். கல் ஏறு கடுக்கை நரும் சடையேனை சடையானை போற்றி பெரும் கருணை போற்றி வெள்ளேறு கொடி உயர்த்த விடையானை போற்றி அருள் விகிர்த்தா போற்றி போட்டு புள்ளேறு புடி உயர்ந்த புனித நயன் அன்று தேராத புனிதா போற்றி வல் சிறு புடவி மதியினுதல் அங்கயல் கண்ணி மணாலா போற்றி பாதமலர் இணை போற்றி 12 கையானை பயந்தாய் போற்றி வேதமுடி கடந்த பரஞானத்தில் ஆனந்த விளைவே போற்றி போத வடிவாய் நால்வருக்கு அசை விருந்து நிறைந்த பரம்பொருளை போற்றி ஓ மாதவள நீரு அடியா அணிந்த மன்னாரம் கயல் கண்ணி மணாலா போற்றி மணாலா போற்றி பொக்கம் உடையார் செய்யும் பூஜை தவம் கண்டு நகம் புராணா போற்றி தக்கன் மகம் பொடி ஆக திருப்புருவம் தரித்த தொடும் தொண்டலை போற்றி செங்கமல கண்டனின் கண்ணிடந்த கண்ணனுக்கு திகிரி அருள் செல்வா போற்றி மைக்குவளை அலைய மணிக்கண்ட அம் கண்ணி மணாலா போற்றி. தென்னவன் இன்ன வண்ணம் ஏத்தன் செம்பொன் கூடல் மன்னவன் கேட்டாகாயவாணியால் வைகை நாட முன்னது சோத்த நம் நாணம் கேட்டு உவந்தனம் இனியதாயிற்று இன்னம் ஒன்று உளது கேட்டு என்றனர் அருளை செய்வானே. இயம்ப அரும்பதிகள் தம்முள் ஆலவாய் ஏற்றும் இயக்கும் இயங்கும் சயம்புவாய் ஆனந்தமுள்ள தானவர் இயக்கர் சித்தர் வயம்புரி அரக்கர் வானோர் முனிவர் மனிதர் உள்ளார் நயம்பெற விதியால் கண்ட நாம் குறி ஆனந்தம் உண்டு.
அக்குறிகளின் மேம்பட்ட குறி 64 இக்குறிகளின் மேம்பட்ட குறிகள் 8 இணைய 8 தெற்கு உரை வானோர் பூஜை வந்து செய்தனவற்றில் யாம் வந்து புக்கு உரை குறி நம் தோழன் பூஜித்த குறியதாகும். நரைந்த வித் தெய்வத்து ஆன ஆணையும் ஓர் கூலி காலத்து இறந்தனம் சோழன் இண்ட கண்ட இலிங்கமாம். அதனால் அங்கே இங்கே உறைந்தனம் உறைதலாலே உத்தர ஆலவாயாய் சிவ இன்று முதல் இந்த தெய்வம் தானும் உங்கு தன் பனை சோணிப வனத்தை நீத்து ஒருபோதேனும் நீங்குவோம் அல்லேம் கண்டாய் ஆயினும் நீயும் வேறு தேங்கு உளை அல்லை காலம் செய்யுளை அகழ்தலாலே. ஆங்கு அவன் இடத்தில் யாம் வைத்த அருளினால் வந்தேம் என்னோ பெண்ணினை பாகம் கொண்டு ஒரு பெரும் தகை பரமயோகி விண்ணிடை மொழிந்த மாற்றம் மீனவன் கேட்டு வானோர் புண்ணிய சிறியோர் குற்றம் பொறுப்பது பெருமை என்றோ எண்ணிய பெரியோருக்கு என்ன ஏத்தினான் இறை இஞ்சினானே அடிபணிந்து ஏத்தினானே அருள் சுரந்து அசையும் இன்னும் கொடியணி மனையில் போக்கி கோமள வல்லியோடும் உடனுரை புலவரோடும் முல்லை தன் கோயில் புக்கான் வடதிரு ஆலவாயில் வந்து வீட்டு இருந்த வள்ளல் மின்மதி சடையினான் பின் அடைந்து போய்விடை கொண்டு ஏகும் மன்னவன் தன்னை பாடி வந்தவன் தன்னை மாற்றி தன்மைசால் சங்க வானர் தம்மொடும் கொடுபோ என்றும் பொன்மகள் காணி கொண்ட புரிசை சூழ் கோயில் புக்கார் இதுமுறை கதலி பூ கவரிவார் விதானம் தீபம் புதியதா நிறை நீர் கும்பம் கதலிகை.